உடல் மன நலத்திற்காக இந்த மூன்றை முதலில் செய்து பழகுங்கள், எந்த ஒரு காம்ப்ரமைஸும் செய்யாமல். உடல் மன நலத்திற்காக மூன்று விஷயங்களை எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உணவு. எந்த ஒரு உணவை உட்கொள்ளும் போதும் இது தேவையா, உடல் நலத்திற்கு உகந்ததா என்ற சிறு விழிப்புணர்வோடு இருங்கள். உடற்பயிற்சி. இந்த உடலை தினமும் காலை முதல் இரவு வரை பயன்படுத்துகிறோம். சமையல் செய்து முடித்தவுடன் பாத்திரங்களை கழுவி சுத்தப்படுத்தினால்தான் மறுநாள் உபயோகப்படுத்த முடியும். ஏதோ ஒரு எளிமையான உடற்பயிற்சி நமது உடலை தூய்மைப்படுத்த பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எண்ணங்கள். எண்ணம் எழும்போதே அதை கவனிக்க பழகுங்கள். தேவையற்ற எண்ணங்கள் எழும்போது ஆராய்ந்து இனி இது போன்ற தவறான எண்ணங்கள் மீண்டும் வரக்கூடாது என்ற மனதளவில் சிறு சங்கற்பம். இந்த மூன்றை முதலில் செய்து பழகுங்கள், எந்த ஒரு காம்ப்ரமைஸும் செய்யாமல். மற்றவை தன்னாலே நடக்கும். ஸ்பீட் பிரேக் உள்ளவர்கள் முயற்சித்து பார்க்கலாம் உடல் மன நலத்திற்காக. All the best. படித்ததில் பிடித்தது.